ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கட்டிங் மிஷினுக்கும் ட்ரில்லிங் மிஷினுக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் பார்க்க போகிறோம். இது எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு இங்கே வரைக்கும் கேட்குது. நான் எக்ஸ்பீரியன்ஸாக வேலை செய்கிற எலக்ட்ரிஷியன்ஸுக்கோ ப்ளம்பர்ஸுக்கோ நான் இதை சொல்ல விரும்பலை. புதுசாக வேலைக்கு வர்றவங்க பல பேர் இந்த யூடியூப்பை பார்த்துட்டு இந்த கட்டிங் மிஷினில் ட்ரில்லிங் பண்ணுறதும் ட்ரில்லிங் மிஷினில் கட்டிங் பண்ணுறதும் அந்த யூடியூப்பில் அந்த வீடியோலாம் பார்க்கும்போதே எனக்கு பயமாக இருக்குது. நான் அதை ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னா, இங்கே பார்த்துங்க, நான் இந்த ஒரு கட்டிங் மிஷின் வச்சுருக்கேன், ட்ரில்லிங் மிஷின் வச்சுருக்கேன். ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம் பவர் தான், 800 850 வாட்ஸ் தான் வரும் ஒன்று ஒன்றும். பட் இந்த கட்டிங் மிஷினோட ஸ்பீடை பாருங்கள், 11,000 RPM. ஆர்பிஎம்ங்கிறது ரொட்டேஷன்ஸ் பர் மினிட். ஒரு நிமிஷத்தில் எத்தனை சுற்று சுற்றுது அப்படிங்கிறது தான் அந்த ஆர்பிஎம்மை குறிக்கும். ஸோ இந்த மிஷின் வந்து ஒரு நிமிஷத்தில் 11,000 சுற்று சுற்றும். அதே போல் இந்த கட்டிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் இதில் அட்ஜஸ்டபிள் ஸ்பீட்லாம் கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் ஆன் பண்ணிங்கன்னா அது பாட்டுக்கு சுற்றிக்கிட்டே இருக்கும். அதே போல் இந்த கட்டிங் மிஷினோட டார்க்கும் ரொம்ப கம்மி. பட் இந்த ட்ரில்லிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் ஸ்பீட் இருக்குது. நீங்கள் இந்த சுவிட்சை எந்த அளவுக்கு அழுத்துறீங்களோ அந்தளவுக்கு ஸ்பீடாக ஓடும். இப்போ நீங்கள் கொஞ்சமாக அழுத்துனீங்கன்னா ஸ்லோவாக சுற்றும், நீங்கள் நல்லா அழுத்துனீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக சுற்றும். இதை வந்து ஸ்லோ ஸ்பீடு அப்படின்னு சொல்லுவாங்க electricians எல்லாம். இந்த ஒரு சில ட்ரில்லிங்கில் நீங்கள் சில நேரங்களில் ஸ்லோவாக ஓட்டுற மாதிரி வரும், சில நேரங்களில் ஸ்பீடாகவும் ஓட்டுற மாதிரி வரும். அதான் ஸ்லோ ஸ்பீடு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் கட்டிங் மிஷினில் அந்த மாதிரி கிடையாது. கட்டிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சு ஆன் ஆஃப் மட்டும்தான், இதில் ஸ்லோ ஸ்பீடு கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா அது ஃபஸ்ட்டு செகண்ட்லேருந்தே அந்த 11,000 ஆர்பிஎம்க்கு அந்த ஸ்பீடில் அது சுற்ற ஆரம்பிச்சிடும். ஸோ இதில் இந்த ஸ்பீடு அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை. அது இல்லாமல் இதனுடைய ஸ்பீடு வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஏன் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் இதில் பார்த்துக்குங்க, 11,000 ஆர்பிஎம் கொடுத்துருக்காங்கன்னா. இப்போ இந்த ட்ரில்லிங் மிஷினோட ஸ்பீடை நம்ம பார்ப்போம். சேம் மோட்டர் தான், ரெண்டுமே ஒரு 800 850 வாட்ஸ் மோட்டர் தான். பட் இந்த கட்டிங் மிஷினுக்கும் ட்ரில்லிங் மிஷினுக்கும் இந்த ஸ்பீடு வித்தியாசத்தை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ட்ரில்லிங் மிஷினில் இருக்கிற நேம் பிளேட்டை இப்போ நம்ம பார்ப்போம், அதோடைய ஸ்பீடு எவ்வளோ கொடுத்துருக்கான் அப்படின்றத பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா இது வாட்ஸ் பார்த்தீங்கன்னா சேம் வாட்ஸ் தான். அது பார்த்தீங்கன்னா அது ஒரு 850 இருந்துச்சு, இது பார்த்தீங்கன்னா ஒரு 800 வாட்ஸ் மோட்டர். இந்த 800 வாட்ஸ் மோட்டரில் இவன் எவ்வளோ ஸ்பீடு செட் பண்ணியிருக்கான் பாருங்கள், 0 to 1250, அதாவது 0லேருந்து 1250 ஆர்பிஎம். நான் சொன்னேன் இல்லையா, அட்ஜஸ்டபிள், கொஞ்சமாகவும் வச்சுக்கலாம் அதிகமாகவும் வச்சுக்கலாம், நீங்கள் அழுத்துறதை பொறுத்து சுற்றும். ஆனால் அதோட ஃபுல் ஸ்பீடே பார்த்தீங்கன்னா 1250 ஆர்பிஎம் தான். ஏன் இந்த ட்ரில்லிங் மிஷினுக்கும் கட்டிங் மிஷினுக்கும் இந்த அளவுக்கு ஒரு வித்தியாசம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டிங் அப்படிங்கிற அந்த ஆப்ரேஷனுக்கு ஸ்பீடு தான் அதிகமாக தேவைப்படும், டார்க் அதிகமாக தேவைப்படாது. ஸோ இதோட இந்த மோட்டரில் டார்க்கை ஒரேடியாக குறைச்சி ஸ்பீடு அதிகமாக இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. அதே போல் ட்ரில்லிங்குன்ற ஆப்ரேஷனுக்கு ஸ்பீடு கம்மியாக இருந்தாலும் போதும், டார்க் அதிகமாக தேவைப்படும். அதனால தான் ஸ்பீடை ஃபுல்லாக குறைச்சிட்டு டார்க் அதிகமாக இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க.
நீங்கள் இந்த கட்டிங் மிஷினில் ஒரு ட்ரில் பிட்டை போட்டு ஓட்டும்போது எடுத்த உடனே 11,000 RPMல சுற்றும் போது ஃபஸ்ட் உங்களால் கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ண முடியாது. அந்த பாயிண்டில் கரெக்டாக ட்ரில் பிட்டை வைக்கவே முடியாது. அப்படியே நீங்கள் உஷாராக வச்சு ஓட்டுனீங்கனாலும் பிட்டு உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, நீங்கள் பிட்டும் உடையலை, உஷாராக ஓட்டிட்டீங்கன்னா இந்த மோட்ரு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மோட்ரு வந்து டார்க் ரொம்ப கம்மியான மோட்ரு. நீங்கள் அழுத்தி அழுத்தி ஹோல்ஸ் போடுறப்ப ஒரு 10 ஹோல்ஸ் 20 ஹோல்ஸ் தாங்கும். அதுக்கு மேலே அந்த மோட்ரு எரிஞ்சு போயிடும். அதே போல் இந்த ட்ரில்லிங் மிஷின் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டிங் பண்ணுறதுக்கான அந்த ஸ்பீடு உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் கட் பண்ண வேண்டிய ஒரு பொருளை நீங்கள் ஒரு மணி நேரம் கட் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ட்ரில்லிங் மிஷின் வச்சு கட் பண்ணிங்கன்னா. இந்த ட்ரில்லிங் மிஷினோட அமைப்பும் கட்டிங் வீல் உட்கார்ற மாதிரி இருக்காது. நீங்கள் கட் பண்ணும்போது அது சுற்றி சுற்றி வந்து உங்கள் மேலே தான் அந்த வீல் ஏற பார்க்கும். அது சுத்தமாக முதல் விஷயம். நான் அதை ஏன் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த ரெண்டு மிஷின்லேயும் மாற்றி போட்டு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறேன்னா, பர்சனல் சேஃப்டி கிடையாது. அதனால் இது எந்த ஒரு இன்ஜினியர்ஸும் எலக்ட்ரிஷியன்ஸும் இதை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க இந்த மாதிரி போட்டு சுற்றுறத. நீங்கள் என்றைக்குன்னா ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹோல்ஸ் பண்ணணும், ஒரு கட்டிங் போடணும் அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் மாற்றி யூஸ் பண்ணால் பரவாயில்ல. நீங்கள் இந்த யூடியூப்பை பார்த்துட்டு கண்டினியூஸாக அப்படி யூஸ் பண்ணாதீங்க. நம்ம சேஃப்டியாக இருந்தால் தான் நம்ம குடும்பத்துக்கு. Thank you.